அனைவருக்கும் வணக்கம். இயல் இரண்டில் இருக்கக்கூடிய அகவினாக்களை இந்த வீடியோ வாயிலாக நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தோம்னா, மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று கூறியவர் யார்? நீரின்று அமையாது உலகு என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியும். இப்போ மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தோம்னா இளங்கோவடிகள். நீரின்று அமையாது உலகு என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தோம்னா வள்ளுவர். புரியுதுங்களா? இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா பசுமை குடில் வாயுக்கள் சொல்லப்படக்கூடிய வினாக்கள் இருக்கின்றன, அதில் கேட்கப்படக்கூடும். அப்போ பசுமை குடில் வாயுக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா carbon dioxide, nitrous oxide, methane, ozone, நீர் வாயு இது எல்லாமே சேர்ந்து தான் பசுமை குடில் வாயுக்கள். சரிங்க. இப்போ இந்த இயற்கை பேரிடர் சொல்லப்படக்கூடியது இயற்கை சமநிலை இழப்பதற்கான காரணங்கள் என்ன என்பதை ஆராய்ஞ்சவர் யாருன்னு பார்த்தோம்னா டேவிட் கிங் என்று சொல்லப்படக்கூடிய இங்கிலாந்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர் தான். இயற்கை சமநிலை இழப்பதற்கான காரணங்கள் மனிதன் செய்யக்கூடிய சதியா அல்லது இயற்கையை செய்கின்றதா என்பதை ஆராய்ச்சி செய்தவர் யாருன்னு பார்த்தோம்னா டேவிட் கிங் என்று சொல்லப்படக்கூடியவர் தான். இதை கொஞ்சம் மறந்துடாதீங்க. சரிங்க. அப்போ உலக நாடுகள் ஒன்றிணைந்து இந்த இயற்கை சமநிலை இழப்பதற்கான காரணத்தை தடுத்து நிறுத்தவில்லைன்னு பார்த்தோம்னா தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இந்த வருஷத்தை மறந்துடாதீங்க. உலக நாடுகள் ஒன்றிணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் பிரேசில் இருக்கக்கூடிய ரியோடி ஜெனிரோ ரியோடி ஜெனிரோ இந்த இடத்துல வந்து உலக நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு மாநாடை கூட்டியது. இந்த நாடுகள் இவ்வாறே சென்றால் நாடுகள் அழிந்துவிடும் என்பதற்காக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியது. அந்த அமைப்புக்கு என்னென்னு பார்த்தோம்னா U N F C C C, United Nation Framework Convention on Climate Change என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அப்ரிவேஷன் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தரவாக பார்த்துக்குங்க. ரியோடி ஜெனீரோவில் நடைபெற்ற மாநாட்டில் உலக நாடுகள் எத்தனை தன்னை இணைத்து கொண்டன? தங்களுக்கு பதில் தெரிந்தால் கமெண்ட்ஸில் இதை பற்றி தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் இயல் மூன்றுக்கான அகவினாக்களை அடுத்த வீடியோவில் காண்போம். நன்றி, வணக்கம்.